தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம எல்லண்டத்தூர்லேருந்து நமக்கு ஒரு மூன்று கிலோமீட்டர் உட்புறமாக சைடு சைட்டு வருது. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. நம்ம உத்திரமேரூர் டு எல்லண்டத்தூர் செல்லக்கூடிய அந்த மதுராந்தகம் மேல்மருவத்தூர் செல்லக்கூடிய தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு பைபாஸ்லேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. இது வந்து ஒரு தார் சாலை ரோடில் தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் சாலை ரோடில் தான் அமைஞ்சிருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. நம்ம சைட்டு பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் தான் பண்ணியிருக்காங்க. நம்ம சைட்டு வந்து அருகாமையில் இதுதாங்க சைட்டு. இந்த நாற்பது அடி தான் நமக்கு வந்து சைட்டு வந்து ஃப்ரண்டேஜ் வருது. அருமையான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண். ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. இது ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. அருமையான சைட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. மொத்தம் ஐம்பத்தி ஏழு சென்ட்டு. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. விலை விவரங்களை பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. மொத்தம் ஐம்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு உங்களுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க. Kanchipuram ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எண்பது கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. அருமையான சைட்டை மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கும் தரமான சைட்டு. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டுங்க. அருமையான லொக்கேஷனில் சைட்டு அமைஞ்சிருக்குது. ஐம்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஒரே ஸ்கொயர் தான், பெண்டு கிண்டு இல்லை. நம்ம பக்கத்து சைட்டில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபார்ம் ஹவுஸ் மரம்லாம் போட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல அருமையான சைட்டுங்க. இந்த பனை மரங்கள்லாம் நம்ம சைட்டில் தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் ஐம்பத்தி ஏழு சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. மொத்தம் நாற்பது அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனை இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஐம்பத்தி ஏழு சென்ட்டு. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா அச்சரப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியங்க. எல்லண்டத்துலேருந்து மூன்று கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ஐம்பத்தி ஏழு சென்ட். ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.